வாஸ்து என்பது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்குரிய முறைகளையும் அதன் தத்துவங்களையும் விளக்கும் வேதம் சார்ந்த அறிவுத்துறையாகும். இன்று வாஸ்து துறையில் மிகவும் அனுபவம் மிக்க நம்ம Vastu Engineer® கிருஷ்ணராஜ் அவர்களுடன் தாங்க இருக்கோம். இன்னைக்கு வாஸ்துவை பத்தின எல்லா வித சந்தேகங்களும் அவர்கிட்ட கேள்விகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ எத்தனை வீடுகள் மாறினாலும் ஜாதகப்படி விதி மாறினால்தான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இந்த விஷயம் உண்மையானதா?
நிச்சயமாம்மா. இந்த கேள்வி வந்து நீங்கள் மட்டும் இல்லை, எனக்கு சமீப காலமாக இந்த கேள்வி எனக்கு அனுப்பி நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்டோம், இந்த கேள்விக்கு விளக்கம் தாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டது உண்டு. ஓகே, விதிப்படி தான் நடக்குது அப்படின்னா முதல்ல விதிக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். விதிப்படி தான் எல்லாமே நடக்குது அப்படின்னா ஜோசியம் எதுக்கு, வாஸ்து எதுக்கு, கோவில்கள் எதுக்கு, பரிகாரம் எதுக்கு? அப்போது விதிப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாமே. சரி, விதிப்படி தான் வந்து நல்லது நடக்கும், வீடு எத்தனை வீடு மாறினாலும் நல்லது நடக்காது அப்படின்றதுக்கு நீங்கள் முன்னாடி இருக்கிற வீடு மாதிரி தான் இன்னொரு வீடு மாறுவீங்க. ஸோ இது என்னென்னா, இது விதிப்படி தான் அந்த வீடு அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிடுவோம். இது வந்து ஒரு எங்களாலேயே அது ப்ரிடிக்ட் பண்ண முடியாமல் அறிவியல் ரீதியாக இது விளக்கமே கொடுக்க முடியாத ஒரு பெரிய சப்ஜெக்ட் இது. நீங்கள் முன்னாடி என்ன மாதிரி வீட்டில் குடியிருக்கிறீங்களோ, நீங்கள் அடுத்தடுத்த வாடகைக்கோ சொந்த வீடு கட்டி போனாலும் அதே மாதிரி வீடு தான் 100% மாறுவீங்க. அது இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் இங்கேருந்து மலேசியா போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தாலோ இல்லை நீங்கள் அங்கே போய் ஒரு வீடு வாங்கினாலும் இங்கே இருக்கிற வீடு மாதிரி தான் நீங்கள் அங்கே ஒரு வீட்டை வந்து செலக்ட் பண்ணுவீங்க. அப்போ இங்கே விதி பெரியதா வீடு பெரியதான்னு கேட்டால் நான் சொல்லுவேன், நான் வீடு தான் உங்களை வந்து கைட் பண்ணி உங்களை ட்ரைவ் பண்ணிட்டு போகிறது. ஸோ இது தெரியாமல் எனக்கு எல்லாமே விதிப்படி தான் நடக்குது அப்படின்றது தான் இவங்களுடைய வாதமாக இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் வந்து அதை தான் நம்பிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அது இல்லை. நீங்கள் விதி இருக்கா இல்லையா, விதிப்படி தான் நடக்குதா இல்லையான்றதெல்லாம் ஸோ எனக்கு அது தெரியாது, அதை பற்றி எனக்கு பெரிய அறிவு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வீடு மாறிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு நல்ல வீட்டுக்கு நீங்கள் தெரிஞ்சோ அல்லது தற்செயலாகவோ நீங்கள் குடிப்போக நேர்ந்தால் உங்கள் லைஃப் டோட்டலாக மாறிடும். எக்ஸாம்பிளுக்கு நான் என்னையே உதாரணமாக சொல்லிக்கிடுவேன். வாஸ்து படிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு வாஸ்து மேலே ஏற்பட்ட அந்த நம்பிக்கையால் ஒரு ஒரு வீடாக நான் மாறும் பொழுது ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு விதமான ரிசல்ட் இருந்தது. நான் இப்போ குடியிருக்கிற வீடு 11வது வீட்டில் குடியிருக்கிறேன். இந்த 11 வீட்டில் நடந்த விஷயங்களை தான் என்னுடைய வகுப்புலையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ எனக்கு இந்த ஒரு 5 வருட காலத்தில் என்னுடைய விதியில் எந்த பெரிய மாற்றமும் இல்லை. நான் வீடு மாறும் பொழுது என்னுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. ஸோ இந்த மாற்றத்தை உணர்ந்தனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியுது. ஸோ இங்கே விதி அப்படின்றதும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது. மாற்றம் மட்டும்தான் இங்கே மாறாத ஒரு விஷயம், மற்ற எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. உங்களால் வீட்டை நல்ல வீட்டை சரியாக தேடி கண்டுபிடிச்சி வீட்டை மாற்ற முடியும்னா விதியும் மாற்றி எழுத முடியும் அப்படின்றதான் நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம்.
இவ்வளோ நேரம் நான் விதியை பத்தி ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டிருந்தேன் இல்லைங்களா சார்? நீங்க சொல்லியிருந்தீங்க விதியால் வந்து எல்லாம் மாற்ற முடியும் அப்படின்னா வந்து எதுக்கு கோயில்கள், எதுக்கு பரிகாரங்கள், எதுக்கு வாஸ்து எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க சார். ஆனா கோயிலுக்கு போனா வாஸ்து வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க, இது உண்மையா சார்?
நிச்சயமாம்மா, கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்வி. சமீப காலமாக நீங்கள் வீடை தப்பாக கூட கட்டிக்கிங்க, ஆனால் அந்த தவறுள்ள கோவிலுக்கு போய் வந்தால் வாஸ்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கே நடந்துகிட்ருக்குது. ஆனால் இந்த விஷயங்களை வந்து நான் வாஸ்து பார்க்கக்கூடிய போகக்கூடிய இடங்களில் கிளைண்ட் எல்லாருமே என்கிட்ட முன் வைக்கிறது உண்டு. சார், நீங்கள் மட்டும் ஏன் வந்து எனக்கு கோவில் ரெஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கோவிலை பற்றியே நீங்கள் வந்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறது உண்டு. ஓகே, கோவிலுக்கு போனால் வாஸ்து சரியாயிடும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் கட்டிக்கலாமே. இங்கே வாஸ்தே தேவையில்லையே, வாஸ்து தேவையில்லை, ஜோசியம் தேவையில்லை, மற்ற எந்த சப்ஜெக்ட்டுமே தேவையில்லையே. ஸோ மாற்று ஏற்பட அதுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து சொல்யூஷனுக்கு வந்து கோவில் தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அல்லவா? ஸோ இங்கே அது இல்லை. சில பேர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கும், சில பேர் வந்து இதை வச்சு பணம் பண்ணுறதுக்கும் தொழில் பண்ணுறதுக்கும் இல்லை. என்னுடைய தரப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியாத பாட்டுக்கு டேக் டைவேஷன், அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாத பாட்டுக்கு டு ரெஃபரன்ஸ் ஏதாவது ஒரு கோவில் எழுதி வச்சுட்டு அவங்க அந்த இடத்த காலி பண்ணிட்டு போகிறாங்களா அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குரிய விஷயம். நாங்கள் ஒரு 15-16 வருடமாக இந்த துறையில் இருக்கேன். ஒரு வீட்டை இடிச்சோ உடைச்சோ புதுப்பிச்சோ மாற்றி அமைச்சோ திருத்தி கட்டாமல் அந்த வீட்டில் வாஸ்து குறை சரி செய்யப்படுவதில்லை. எத்தனை பூஜைகள் செய்தாலும் எத்தனை கோயிலுக்கு போனாலும் அது தீர்வு ஆகிறதில்லை.
சார், எனக்குள்ள ஒரு துணை கேள்விக்கு கேட்கலாமா?
கேளுங்க.
இப்போ ஒரு வாஸ்து வந்து சரி பண்ணணும், ஒரு வீட்டுல வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கோயிலுக்கு போய் நம்ம பரிகாரங்கள் பண்ணினாலும் அது சரியாகிறது இல்லைன்னு சொல்றீங்க.
ம் ம்
அப்பனா அந்த வீடு வந்து கட்டமா ஒரு வீடு கட்டிட்டாங்க சார், முழுசா வந்து முழுவதும் நம்ம இடிச்சுட்டு மறுபடியும் வாஸ்துப்படி வந்து அந்த வீடு, அந்த பூஜை அறை, சமையல் அறை, இந்த ஹால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டினா மட்டும்தான் அந்த வாஸ்து பரிகாரம் வந்து இருக்குங்களா?
ம் அதாவது பழைய வீடை கட்டப்பட்ட வீடு நீங்கள் சொல்கிற மாதிரி இடிச்சே தான் கட்டணுமா அல்லது வந்து ஏதாவது பார்ஷியலாக வந்து கரெக்ஷன் கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா சார்.
ஓகே, நான் என்னுடைய அனுபவத்தில் ரெண்டு விதமான வீடுகளை வந்து நான் பார்க்குறேன். ஒன்று வந்து தன்னையை புதுப்பிச்சுக்கிற மாதிரியான அந்த பேசிக்காக கட்டமைப்பு இருக்கும். சில இடங்களில் தன்னை புதுப்பிச்சுக்கவே முடியாத மாதிரியான கட்டமைப்பு இருக்கும். ஸோ தன்னை புதுப்பிச்சுக்கிற மாதிரி, அதாவது அந்த வீட்டில் சில ஆல்ட்ரேஷன் கொடுத்தாவே ரிசல்ட் வரக்கூடிய வீடுகளில் ஒரு மெயினான இடத்த மட்டும் நீங்கள் அது உடச்சி இந்த இடத்துல ஜன்னல் வைங்க, டோர் வைங்க, ஸோ இந்த இடத்துல ஒரு சன்லைட் வர மாதிரி வைங்கன்னு சொல்லுவோம். அந்த வீட்டில் நல்ல ரிசல்ட் இருக்கும். சில வீடுகள் அதுக்கு ஆப்ஷனே அந்த வீடு இருக்காது. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா வேறு வீடு மாறி இருக்க சொல்லி நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். பொதுவாக பெரும்பாலும் ஒரு வீட்டை மொத்தமாக தரை மட்டத்துக்கு இடிச்சுட்டு கட்டுங்கன்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் நான் சொல்லப்பட்டதில்லை. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார எண்ணம், அவங்களுடைய வாழ்வாதார எண்ணம் நமக்கு தெரியாது. அதனால் நம்ம அப்படி சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டோம்.
அது சைக்காலஜிக்கலாக பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். பட் அவங்களுக்கு வந்து இந்த வாஸ்து வேலை செய்கிறத புரிய வைக்கணும், அதை உணர வைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு வீடு மாறி இருக்க சொல்லுவோம். அப்படி மாறி இருக்கும்போது அவங்க பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கு பிறகு அவங்களே டிசிஷன் எடுத்துக்கிறாங்க.
என்ன போலயே மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கான ஒரு கேள்விகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கான கேள்விகள் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் வந்து வர வாரங்களில் வந்து கண்டிப்பாக கிருஷ்ணராஜன் சார் வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. வர வாரங்களில் வந்து எல்லா கேள்விக்குமே பதில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, இதே மாதிரி நம்ம சார் கூட நிறைய கொஸ்டின்ஸ் ஓட அது வாஸ்துக்கள் பற்றின full and full detail வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து இன்னைக்கு நம்ம ஷோ பார்த்துருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிம்மா.